பார்த்தீங்கன்னா உலகம் அப்படி ஆச்சு. இந்த மன்னராட்சியிலிருந்து டிராவல் ஆகி இந்த காலனி ஆதிக்கம் வந்து அதுக்கப்புறம் என்ன ஆகி போச்சு, இந்த ஒரு தஜ்ஜாலோட ஒரு ஜிகினா உலகம் ஒன்று ஸ்டார்ட் ஆச்சு. என்ன மனித உரிமைகள், உங்களுக்கு பேச்சுரிமைலாம் நாங்கள் தரோம், உங்களுக்கு சொந்த காலில் நீங்கள் இனிமேல் வாழ போறீங்க, நீங்கள் ஒரு அற்புதமான ஒரு உலகத்தில் நீங்கள் பயணிக்க போறீங்கன்னு சொல்லி ஒரு மனித குலத்தை ஒரு முட்டாளாக்குன ஒரு காலகட்டம். அப்போ அந்த காலகட்டத்தில் சில பெனிஃபிட்டும் கிடைச்சதில்லை. அப்போ அது கிடைக்க போய் தான் இப்போ நீங்கள் நம்ம உட்காந்து பேசிட்டு இருக்கிறோம். மன்னராட்சியில் இப்படி உட்காந்து மீட்டிங் உட்காந்து பேச முடியுமா? நீங்க உட்காந்து கிலோ மன்னராட்சிங்கிறது ஹராமுன்னு சொல்லி மன்னராட்சியில் பேச முடியுமா? நீ சவுதியில் பேச முடியுமா? அதனால தான் தள்ளி உட்காந்து எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. அங்கே உட்காந்து யாரும் பேச முடியாது. அங்கே உட்காந்தாலே அங்கே பேச முடியாது. அதனால தான் அங்கே யாருமே அவங்களுடைய வேலையை வந்து செய்ய முடியாதுங்கிறோம். அப்போ அந்த அடிப்படையில் மன்னராட்சிங்கிற அந்த இதில் வந்து பேச்சுரிமை கிடையாது. அப்போ பேச்சுரிமையெல்லாம் கிடைக்குது. எப்போ 1900களில் அந்த வெள்ளைக்காரனுடைய அந்த ஆட்சியில் பேச்சுரிமை, எழுத்துரிமை, கருத்து சுதந்திரம் இதெல்லாம் கிடைக்குது. அப்போ இந்த கால